இந்த கால வேளையிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். பிரைஸ் மீடியாவினூடாக உங்களை சந்திப்பதை இட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் இந்த நாளிலும் கூட தம்முடைய வார்த்தையினூடாக உங்களோடு பேசுவாராக. ஒருவேளை இந்த நாளிலே நீங்கள் ஏதோ ஒரு பயத்தோடு இருக்கலாம். ஒரு தொழில் தொடங்க போகிறோம், என்ன செய்கிறது என்று சொல்லி தெரியாமல் நீங்கள் தடுமாறலாம். அல்லது உங்களுக்கு எதிராக வருகிற பிரச்சனைகள், இன்றைக்கு அந்த பிரச்சனைக்கு நீங்கள் முகம் கொடுக்க வேண்டும். அந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி சமாளிப்பதுன்னு தெரியாமல் நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கலாம். அல்லது போனால் ஏதோ ஒரு காரியம், தொழிலாக இருக்கலாம், அல்லது திருமண காரியங்களாக இருக்கலாம், அல்லது கோர்ட்ஸ் பிரச்சனையாக இருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நீங்கள் முகம் கொடுக்க போகிற பிரச்சனை, இந்த பிரச்சனையை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளைகளே, ஆண்டுடைய வார்த்தையை குறித்து நான் உங்களுக்காக சொல்லி நான் ஜெபிக்க போகிறேன். கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். ஆனபடினாலே சங்கீத புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசித்து நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். இப்ப தேவ பிள்ளைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் அமர்ந்திருங்கள். யாத்திராகம புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே மோசேக்கு கர்த்தர் சொல்றார், எப்படி நீ என்னை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறது என்ன? உன்னுடைய கரத்தில் இருக்கிற கோலை நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடன்னு சொல்லி சொல்லும் பொழுது மோசே ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார் எப்படின்னு சொன்னால், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருங்க. அதே போல யோசபாத்துக்கு விரோதமா வந்த பெரும்படை, அந்த பெரும்படையை கண்டு யோசபாத்து யூதா ஜனங்கள் எல்லாம் நடுங்கி கொண்டிருக்கிறாங்க, என்ன செய்வது என்று தெரியாம தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. ஆனா யோசபாத் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஆகவே இந்த யுத்தம் இது உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ச முகம் கொடுக்க போற பிரச்சனையை குறித்து நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களா?
கண்ணீரோட இருக்கிறீங்களா? அல்லது என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல. நீங்கள் என்ன செய்ய வேணும்? அவரை யுத்தம் பண்ண விட்டுட்டு பேசாம இருக்க வேண்டியதான். நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ண தேவையில்லை, அவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண தேவையில்லை, அவருக்கு நாங்கள் உதவி செய்ய தேவையில்லை. ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த. ஆண்டு சொல்ற, என் நாமத்தின் மகிமை நான் வேறொருவருக்கு கொடுக்க மாட்டேன், தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். ஆனால் நீங்க என்ன செய்யணும்? அமர்ந்திருக்க வேண்டும். ஆண்டவற்ற பாதத்துல அமர்ந்திருக்க வேண்டும். அநேகருக்கு அமர்ந்திருக்க நேரம் இல்லை. ஆனா அமர்ந்திருக்கும் பொழுது கர்த்தர் செய்கிற காரியத்தை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துகிறதை காண முடியும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னீர் கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பாதத்திலே ஆண்டவரே காத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் பொறுமையோடு காத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற யுத்த வீரனாய் இருக்கிறீர் கர்த்தாவே. எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறவராய் இருக்கிறபடினால் கர்த்தாவே, அந்த ஜெயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு உம்முடைய பாதத்திலே நாங்கள் பொறுமையோடு காத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். அப்படியாக இந்த இடத்துல யாரெல்லாம் ஆண்டவரே கலங்கி கண்ணீரோடு குழப்பங்களோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும்படியா ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் கூட இருந்து வழிநடத்தும் அப்பா. காரியங்களை கைகூடி வர பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி. கர்த்தர் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.